ஒரு திமுக தலைவர் வந்துட்டு நைட்டோட நைட்டா ஒரு விலை மாதரை வர வச்சு அது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சான். தெரிஞ்ச அப்புறம் சொல்லியிருக்காரு, நான் ஒன்றும் முற்றும் துறந்த முனிவரும் அல்ல, அவள் ஒன்றும் படி தாண்டாத பத்தினியும் இல்லைன்னு ஒரு தலைவர் சொல்லியிருக்கிறாராம். யாருன்னு படிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும். இன்னொரு திமுக தலைவர், ஒரு 3 பெண் குழந்தைகளை வச்சுக்கிட்டு ஒரு அப்பா, வயசானவர், இதே சென்னையில சாப்பாட்டுக்கு வந்துட்டு இல்லாம வேற வெளியில நின்னு தவறான தொழில அந்த பெண்களே ஈடுபடுத்திருக்காரு, தன்னோட பெண் பிள்ளைகளே. அவங்கள்ட்ட போயிட்டு ஆளுக்கு வந்து காசு கொடுத்துட்டு அனுபவிச்சுட்டு வரும்பொழுது உங்க பொண்ணுங்க எங்களுக்கு ஒத்துழைக்கல, காசை திருப்பி கொடுறான்னு சொல்லி திருப்பி வாங்கிட்டு வந்த கூட்டம் சார்ந்த திமுக கூட்டம். கவிஞர் கண்ணதாசன் சொல்லியிருக்காரு, நான் சொல்லல. கேஸ் போட்டா நீங்க கண்ணதாசன் மேலதான் போடணும். இன்னொரு முறை வந்துட்டு வண்டியில ஏத்திட்டு போயிட்டு விலைமாதர்களை தேடி வண்டியில ஏத்திட்டு போய் ஒரு ஹோட்டல்ல வச்சு அனுபவிச்சுட்டு போகும்போது காசு கொடுக்காம, பஸ்ஸுக்கு கூட காசு கொடுக்காம அனுப்புன கூட்டம் சார்ந்த திமுக கூட்டம். எவ்வளவு அயோக்கிய ஆசாமிகள் அதுல இருந்திருக்கிறாங்க. இந்த வரலாறுலாம் தெரிஞ்சதுன்னா, நான் சொல்றது உங்களுக்கு பொய்ன்னா, கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய வனவாசங்கிற புத்தகம் வானதி பதிப்பகம் வெளியிட்டிருக்கு, கண்ணதாசன் பதிப்பகம் கூட வச்சிருக்கோம். இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. நான் சொன்னது ஒரு விஷயமாவது பொய்ன்னு யாராச்சும் ப்ரூவ் பண்ணிட்டா நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன். நானே வந்து திமுக ஜாமீன் நிக்கிறேன். திமுக மட்டும் ஆட்சிக்கு வந்தா சட்டமன்றம் ஃபுல்லா பெண்களை தான் இருப்பாங்க. ஏன்னா நீங்க பெண்கள் விஷயத்துல இவ்வளவு வீக்கா இருக்கீங்க அப்படிங்கிறத மீன் பண்ற மாதிரி கவிஞர் கண்ணதாசன் வந்துட்டு அந்த புத்தகத்துல பதிவு பண்ணிருப்பார். ஒரு பெண் விலை மாது அன்னைக்கு இருந்த திமுக காரங்களை பார்த்து, என்னையா நீங்க வெளியில பெண்கள் புரட்சி விடுதலை இப்படிலாம் பேசுறீங்க, ஆனா பெண்களை பாலியல் ரீதியா நீங்க சுரண்டுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த கோபத்தை நக்கலா வெளிப்படுத்திருப்பாளாம். நீங்க திராவிட நாட பெண்களோட மார்பகத்துல தாயா தேடி இருக்கீங்க, நீங்க மட்டும் ஆட்சிக்கு வந்தீங்க அப்படின்னா சட்டசபை ஃபுல்லா பெண்கள் தான் இருப்பாங்க அப்படின்னு நக்கல் பண்ணிருக்கிறான்னு சொல்லி நான் சொல்லல, கவிஞர் கண்ணதாசன் எழுதி வச்சுட்டு போயிருக்கிறார். சோ அன்னைக்கு இந்த வனவாசத்துல எழுதப்பட்ட திமுக வரலாறு இருக்குல்ல, அந்த வரலாறு இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
சென்னை மாமன்றத்திலே ஒரு கவுன்சிலர் வந்து பேசுறாரு, அந்த பொண்ணு தானே புகார் கொடுத்தா நீ ஏன் போய் போராட்டம் பண்றேன்னு அண்ணாமலை அவர்கள் நோக்கி கேள்வி எழுப்பியிருக்காரு.
இல்ல, இது எவ்வளவு பெரிய மோசமான குணம் இருந்தா இப்பெல்லாம் பேச முடியும்? அந்த திமுக காரன் என்ன பெருமை பேசுறான்? யாரோ ஒரு பொண்ணு யாரையோ ஒருத்தனை லவ் பண்ணிட்டு இருந்ததுக்கு, எங்கேயோ போய் லவ் பண்ணிட்டு இருந்ததுக்கு எவ்வளவு கொச்சப்படுத்தி பேசுறாங்க. அவங்க திமுக காரன் எல்லாரும் யோசிச்சு பாருங்க, உங்க குடும்பத்துல யாராச்சும் ஒரு பெண் குழந்தைக்கு இந்த மாதிரி நடந்திருந்தா இப்படிதான் பேசுவாங்களா உங்க ஆட்கள்? மனசாட்சி வேண்டாம். அவனை கண்டிச்சு அத்தனை திமுக காரனும் முதல்ல எழுதிருக்கணும், பேசிருக்கணும். என்னடா பையன் நீ பேசுற, அரசியல் பண்றதுக்கு வேற வழி இல்லையா? வேற எத்தனையோ விஷயம் இருக்கிற, அதை நம்ம அரசியல் பண்ணிட்டு போவோம். ஒரு பெண் குழந்தை எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறா, அவ குடும்பம் எவ்வளவு பதறுது, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை கல்லூரி மாணவிகளும் எவ்வளவு பதற்றத்தோட உட்கார்ந்துருக்கிறாங்க. ஆனா நீ எவ்வளவு மோசமா பேசுற போய் சொல்லிருக்கணும். ஏன்னா இவங்க ஆட்சியில எது நடந்தாலும் பொம்பளை பிள்ளைங்க தான் காரணம், பொம்பளைங்க தான் காரணம், இப்படி மாத்தி விட்டுறது. ஏன்னா இவங்க வரலாறு எப்படி சார்?
நான் ஒன்னும் முற்றும் துறந்த முனிவரும் இல்ல, அவளை ஒன்றும் படித்தாண்டாத பத்தினி இல்லைன்னு திமுக தலைவர் ஒருத்தர் சொல்லியிருக்கிறதா கவிஞர் கண்ணதாசன் அவரோட வனவாசம் புத்தகத்திலே எதிர்க்கிறார். இவங்க ஈவே ராமசாமி பெரியார் பெரியார் சொல்லிக்கிறாங்களே, தீகா திராவிட கழகம் வெளியிட்டு இருக்கக்கூடிய புத்தகத்திலே இருக்கு சார். கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே விலை மாதரை தேடி போயிருக்காரு இவரு. கல்யாணம் பண்ண அப்புறமும் வீட்டுல ஒய்ஃப் இருக்கு, ஆனா இவர் வந்துட்டு பெண்கள் கூட விலை மாதர்கள் கூட போய் கூத்தடிச்சிருக்காரு நைட்டு ஃபுல்லா. அந்த மாதிரி நான் காவேரி கரையில பெண்களோட போய் கூத்தடிக்கிறதுக்கு, விலை மாதர்களோட போய் கூத்தடிக்கிறதுக்கு அவங்க எல்லாருக்கும் சேர்த்து எங்க எல்லாத்துக்கும் நீட்டா சமைச்சு தரணும்னு சொல்லி பொண்டாட்டிட்டே சமைச்சு தர சொல்லி வாங்கிட்டு போயிருக்காரு.
காவேரி
அப்ப ஈவே ராமசாமி எப்படி இருந்திருக்காரு நாம சொல்லல, அவங்க வெளியிட்டு இருக்கக்கூடிய சாமி சிதம்பரனார் வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த புத்தகத்துல யாரு பெரியாரோட சீடர் அவரு, அந்த புத்தகத்திலே இருக்கு. கவிஞர் கண்ணதாசன் இந்த மாதிரி சொல்றாரு, ஒரு திமுக தலைவர் வந்துட்டு நைட்டோட நைட்டா ஒரு விலை மாதரை வர வச்சு அது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சான். தெரிஞ்ச அப்புறம் சொல்லியிருக்காரு, நான் ஒன்றும் முற்றும் துறந்த முனிவரும் அல்ல, அவள் ஒன்றும் படி தாண்டாத பத்தினியும் இல்லைன்னு ஒரு தலைவர் சொல்லியிருக்கிறாராம். யாருன்னு படிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும். இன்னொரு திமுக தலைவர் ஒரு 3 பெண் குழந்தைகளை வச்சுக்கிட்டு ஒரு அப்பா வயசானவர் இதே சென்னையில சாப்பாட்டுக்கு வந்துட்டு இல்லாம வேற வெளியில நின்னு தவறான தொழில அந்த பெண்களே ஈடுபடுத்திருக்காரு தன்னோட பெண் பிள்ளைகளே. அவங்கள்ட்ட போயிட்டு ஆளுக்கு காசு கொடுத்துட்டு அனுபவிச்சுட்டு வரும்பொழுது உங்க பொண்ணுங்க எங்களுக்கு ஒத்துழைக்கல, காசை திருப்பி கொடுறான்னு சொல்லி திருப்பி வாங்கிட்டு வந்த கூட்டம் சார்ந்த திமுக கூட்டம். கவிஞர் கண்ணதாசன் சொல்லியிருக்காரு, நான் சொல்லல. கேஸ் போட்டா நீங்க கண்ணதாசன் மேலதான் போடணும். இன்னொரு முறை வந்துட்டு வண்டியில ஏத்திட்டு போயிட்டு விலைமாதர்களை தேடி வண்டியில ஏத்திட்டு போய் ஒரு ஹோட்டல்ல வச்சு அனுபவிச்சுட்டு போகும்போது காசு கொடுக்காம, பஸ்ஸுக்கு கூட காசு கொடுக்காம அனுப்புன கூட்டம் சார்ந்த திமுக கூட்டம். எவ்வளவு அயோக்கிய ஆசாமிகள் அதுல இருந்திருக்கிறாங்க. இந்த வரலாறுலாம் தெரிஞ்சதுன்னா, நான் சொல்றது உங்களுக்கு பொய்ன்னா, கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய வனவாசங்கிற புத்தகம் வானதி பதிப்பகம் வெளியிட்டிருக்கு, கண்ணதாசன் பதிப்பகம் கூட வச்சிருக்கோம். இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. நான் சொன்னது ஒரு விஷயமாவது பொய்ன்னு யாராச்சும் ப்ரூவ் பண்ணிட்டா நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன். நானே வந்து திமுக ஜாமீன் நிக்கிறேன். இவ்வளவு இப்படி இவங்க வரலாறு இவ்வளவு மோசமா இருக்கிறதால பெண்களை ஒரு போக பொருளை மட்டுமா பாக்குறது. அவங்க வந்துட்டு இந்த திமுக வேற ஞானசேகரன் போல அயோக்கிய ஆசாமிகளால வந்துட்டு வன்கொடுமை செய்யப்பட்டாலும் அவனை குறை சொல்றது இல்ல, அவனை காரி துப்புறது இல்ல, அந்த பொண்ணை குறை சொல்றது, நக்கல் பண்றது, நையாண்டி பண்றது. இவங்க குடும்பத்துல யாராச்சும் இப்படி நடந்திருந்தா இப்படி பேசுவாங்களா? மனசாட்சிங்கிறது கொஞ்சமாவே வேண்டாமா? ஒட்டுமொத்தமா திமுக காரனும் அவங்க பேசக்கூடிய விஷயம் எல்லாம் வன்மையான கண்டனத்துக்குரியது. எல்லாத்துக்கும் மேல மு க ஸ்டாலின் என்ன சார் பண்றீங்க நீங்க? இங்க இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டி இதே சென்னையில தானே இருக்கு, நேரடியா போய் பாக்குறது இல்லையா? ஒரு வார்த்தை பேசிருக்கீங்களா?
இல்ல இன்னைக்கு
அந்த பெண்ணிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அந்த பெண்ணோட குடும்பத்துக்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், தவறு நடந்து போச்சு, என் ஆட்சியில் இப்படி நடந்திருக்க கூடாது, உங்களுக்கு நீதி வழங்கப்படும் அப்படி ஒரு பேசிருக்க வேண்டாமா சார்? இங்க இருந்து கிளம்பி ஒரு அனிதா பரீட்சையில பாஸ் பண்ண முடியல போயிட்டு இறந்து போச்சுன்னா அதை வச்சு அரசியல் பண்றீங்களே.
செத்து போனா மட்டும் தான் நீங்க அரசியல் பண்ணுவீங்களா? நேர்ல போய் பாப்பீங்களா? இங்க ஒரு பொண்ணு வந்துட்டு நீங்க நடைப்பணமா வாழ்ந்துட்டு இருக்கிறால எவ்வளவு பாதிக்கப்பட்டு அவங்க குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படும், பாதுகாப்பு இல்லாம இருக்குது, எவ்வளவு பரவப்படுறது. உங்க அரசாங்கம் வந்துட்டு எஃப்ஐஆர் ரிலீஸ் பண்ணதுல தானே அவங்க யாருன்னு வெளில தெரிய ஆரம்பிச்சது. இவ்வளவு பாதிப்புக்கு உள்ளா இருக்கிறாங்களே, மு க ஸ்டாலின் என்ன சார் செஞ்சிருக்கணும்? ஒரு முதலமைச்சரா நேரடியா வீட்டுக்கு போயிருக்கணுமா இல்லையா? போய் அவங்கள்ட்ட பேசிருக்கணுமா இல்லையா? ஒரு ஆறுதல் கொடுத்திருக்கணுமா இல்லையா? ஒரு நம்பிக்கை கொடுக்கணுமா இல்லையா? எதுவுமே இல்ல சார். இன்னும் வாய் திறக்கல சார். ஆனா எதுக்கு எடுத்தாலும் மணிப்பூர் மணிப்பூர்னு பேசுவார். மணிப்பூர் எங்க இருக்குன்னு முதல்ல இவருக்கு தெரியுமா? மேப்லயே இவருக்கு தெரியுமா? எனக்காச்சும் போயிருக்கிறாரா? அங்க மணிப்பூர்ல ஏதாச்சும் நடந்துச்சுன்னா பேச தெரியுதுல்ல. எங்க உங்க கட்சிக்காரனே ஒரு யூனிவர்சிட்டி உள்ளே போயிட்டு ஒரு மாணவிக்கு இவ்வளவு பெரிய வன்கொடுமை பண்ணிருக்கிறான். அவனை ஏத்து நீங்க ஒரு கண்டன அறிக்கை கொடுக்கல, ஒரு சோசியல் மீடியால ஒரு போஸ்ட் கூட போடல, அந்த மாணவிக்கு ஆறுதலா ஒரு வார்த்தை பேசல, அந்த பெற்றோர்களை போய் பார்க்கல, எதுவுமே பண்ணாம இருக்கீங்க. அப்ப உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் தான் முக்கியம். பிஜேபி ரூல் பண்ணக்கூடிய ஏதாச்சும் ஒரு ஸ்டேட்ல இங்க இருந்து 1000 கிலோமீட்டர் தாண்டி ஏதாச்சும் ஒண்ணு நடந்தா கூட கண்ணுல விளக்கெண்ண ஊத்திட்டு அதெல்லாம் பாப்பீங்க நீங்க. தமிழ்நாட்டுல நடந்தா அதை எதுவுமே கண்டுக்க மாட்டீங்க. ஏன்னா உங்க ஆட்சி உங்க ஆட்சிக்கு அவதூறு கூடாது
தமிழகத்துல பெண்கள் பாதுகாப்பா தான் இருக்காங்க அப்படின்றத இன்னைக்கு கல்லூரி மாணவிகள்லாம் ஒரு பதாகை ஏந்திட்டு சொல்றாங்க.
சார். அசிங்கமா இருக்கு sir.
We are safe in Tamil Nadu அப்படின்னு சொல்றாங்க.
sir அசிங்கமா இருக்கு சார். பெண்கள் யாருமே அப்படி மனசாட்சியில உண்மையாவே வந்துட்டு அந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டாங்க சார். திமுக காரங்க யாராச்சும் 4 பேரை கூப்பிட்டு நிக்க வச்சு இந்த மாதிரி ஏற்பாடு பண்றாங்க சார். முதல்ல அசிங்கம் சார். பக்கத்து ஸ்டேட்டுக்காரெல்லாம் நம்மளை பார்த்தா காரி துப்புவோம் சார் இந்த திமுக ஆட்சியால. ஒரு மாணவி யூனிவர்சிட்டிக்குள்ளவே யூனிவர்சிட்டி கேம்பஸ்லயே பாதிக்கப்பட்டிருக்கிறா. அந்த நேரத்துல வந்துட்டு எவன் தப்பு பண்ணானோ அவனை தூக்கி உள்ள போட்டு பண்ண வேண்டியதை பண்ணாம ஆம்ஸ்ட்ராங் கேஸ்ல ஒருத்தர் என்கவுண்டர்ல போட்டீங்களா சார்? அந்த மாதிரி ஏதாச்சும் இங்க பண்ண வேண்டியதானே சார் நீங்க? எவ்வளவு பெரிய அநீதி இது சார். நான் என்னைக்குமே ரூல் ஆஃப் லா நடக்கும்னு நினைக்கிறவன். ஆனா there's a limit for everything.
இல்ல, அதுல மாணவிகள் என்ன கோஷம் போட வச்சு வீடியோ போட்டிருக்காங்கனாக்க, மோடி நாங்க வந்து தமிழகத்துல சேஃபா இருக்கோம், பெண் கல்வியை வச்சு நீங்க அரசியல் பண்ணாதீங்க அப்படிங்கிறாங்க.
பெண் கல்வி பாதிக்கப்படக்கூடாது சொல்லிதான் சார் நாங்க அரசியல் பண்றோம். இவங்க தான் சார் பயத்தை உண்டு பண்றீங்க. பயத்தை உண்டு பண்றது திமுக. யாரும் படிச்சிடக்கூடாது, இந்த பயத்தை உண்டு பண்ணணும். அந்த பயத்தை போக்கணும்னா எதிர்கட்சிகள் பிஜேபி முதற்கொண்டு நாங்க எல்லாம் என்ன சொல்றோம், உங்களுக்கு நாங்க உறுதுணையா இருக்கிறோம், ஆதரவா இருக்கிறோம். ஆனா இவங்க இந்த பயத்தை போக்காம மேலும் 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 அவங்களை நக்கல் பண்ணி, சார் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் வந்துட்டு கேஸ் கொடுக்குறா, நீங்க எஃப்ஐஆர் ரிலீஸ் பண்றீங்க. ஒரு திமுக காரன் கவுன்சிலர்காரன் ஒருத்தன் கவுன்சிலர் ஒருத்தன் கண்ணாபான்னு பேசுறான் அந்த பெண்ணை பத்தி. நாளைக்கு பாதிக்கப்பட்ட பெண்ணை வெளில வந்து சொல்ல முடியுமா சார்? என்ன நினைப்பாங்க அவங்க? எப்ப நம்மளும் கூட்டி போலீஸை நம்பி இந்த திமுக அரசாங்கத்தை நம்பி நம்ம கேஸ் கொடுப்போம், எஃப்ஐஆர் ரிலீஸ் பண்ணுவாங்க, நாம யாரு, நம்ம பேரண்ட்ஸ் யாரு, நம்ம போன் நம்பர் எல்லாத்தையும் வெளியிட்டுருவாங்க, நமக்கு அசிங்கமாயிடும். திமுக நம்மளை பாக்குற இடத்துல நம்மளை பத்தி தப்பா பேசுவானுங்க, நம்ம பாதிக்கப்பட்டிருக்கிறோம், ஆனா நம்மளை வந்துட்டு இவங்க குற்றம் சொல்லுவானுங்க, வெளில சொல்ல வேண்டாம், போலீஸுக்கு போக வேண்டாம் அப்படிதான் நினைப்பாங்க. இவங்க இப்படி தப்புலாம் பண்ணிட்டு நாங்க அதை பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆதரவா குரல் கொடுக்கிறோம். எங்களை போய் குறை சொல்றது? ஏதோ 4 பேரை நிக்க வச்சு பதாகையை பிடிச்சுக்கிட்டு we are சேஃப்னு சொல்லக்கூடியது சொல்றது. சேஃபா இருந்தா எப்படி சார் இந்த யூனிவர்சிட்டிக்குள்ள அந்த பெண்ணு பாதிக்கப்பட்டிருப்பா?
சேஃபா இருந்தா எப்படி சார் 20 வழக்கு உள்ள ஒருத்தன் யூனிவர்சிட்டி உள்ள போக முடியும்? சேஃபா இருந்தா எப்படி சார்? நீங்க சொன்னீங்களா அண்ணா நகர்ல 10 வயசு பெண் குழந்தை, கூலி தொழிலாளிகளோட பெற்றோர்கள், அவங்க பெற்றோர்கள் வந்துட்டு கூலி தொழிலாளிகள் 2 பேரும் கேஸ் கொடுத்ததுக்காக அவங்க 2 பேரையும் பெற்றோர்களை 10 வயசு பெண் குழந்தையை தான் ரேப் பண்ணிட்டானுவான். அந்த பெற்றோர்கள் கேஸ் கொடுக்குறாங்க. அப்பா அம்மா 2 பேரையும் ஏழை தொழிலாளிங்க, அவங்கள பிடிச்சிட்டு போய் நேக்குடா நிக்க வச்சு அடிச்சு உதைச்சு மிரட்டிருக்கு சார் போலீஸ். போலீஸ் இன்ஸ்பெக்டர், ஒரு லேடி போலீஸ் இன்ஸ்பெக்டர்.
இல்ல அண்ணா நகர்லனா 10 வயசு சிறுமி, கடலூர் மாவட்டத்துல திமுக கவுன்சிலரை வந்து 5 வயது நர்சரி சிறுமிக்கு வந்து பாலியல்
இப்படி நிறைய இருக்கு. வேலூர், கள்ளக்குறிச்சி, மதுரை, கடலூர், அண்ணா நகர், கிண்டி, பல இடத்துல இருக்குது. அப்புறம் என்ன சேஃப், we are சேஃப்னு?
நேற்றைக்கு திமுக
விவரம் தெரிஞ்ச யாராச்சும் ஒரு பெண் we are safe in Tamil Nadu சொல்லுவாங்களா?
நேற்றைக்கு ஒரு news வந்திருக்கு. திமுக கவுன்சிலர் வீட்டுல பணிபுரியக்கூடிய அந்த தூய்மை பெண் பணியாளருக்கு பாலியல் தொல்லை கொடுத்திருக்காரு.
அதான் சார் இவங்களோட வனவாச வரலாறு தொடர்கிறது. நம்ம கருணாநிதி காலகட்டத்து திமுக அப்பதான் வந்துட்டு கவிஞர் கண்ணதாசன் அவர்களும் திமுக ஒரு சில வருஷம் இருந்தார். அதனால அவருக்கு திமுக பத்தி நல்லா தெரியும். இது 1960ஸ்ல எழுதப்பட்ட புத்தகம் வனவாசம். அன்னைக்கே இவ்வளவு பெண்கள் விஷயத்துல இவ்வளவு மோசமா தான் இருந்திருக்கிறான். அதான் ஒரு பெண்ணு கூட சொல்லியிருப்பாங்களாம், திமுக மட்டும் ஆட்சிக்கு வந்தா சட்டமன்றம் ஃபுல்லா பெண்களை தான் இருப்பாங்க, ஏன்னா நீங்க பெண்கள் விஷயத்துல இவ்வளவு வீக்கா இருக்கீங்க அப்படிங்கிறத மீன் பண்ற மாதிரி கவிஞர் கண்ணதாசன் வந்துட்டு அந்த புத்தகத்துல பதிவு பண்ணியிருப்பார். ஒரு பெண் விலைமாது அன்னைக்கு இருந்த திமுக காரங்களை பார்த்து, என்னையா நீங்க வெளியில பெண்கள் புரட்சி விடுதலை இப்படிலாம் பேசுறீங்க, ஆனா பெண்களை பாலியல் ரீதியா நீங்க சுரண்டுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த கோபத்தை நக்கலா வெளிப்படுத்திருப்பாளாம். நீங்க திராவிட நாட பெண்களோட மார்பகத்துல தாயா தேடி இருக்கீங்க, நீங்க மட்டும் ஆட்சிக்கு வந்தீங்க அப்படின்னா சட்டசபை ஃபுல்லா பெண்கள் தான் இருப்பாங்க அப்படின்னு நக்கல் பண்ணிருக்கிறான்னு சொல்லி நான் சொல்லல, கவிஞர் கண்ணதாசன் எழுதி வச்சுட்டு போயிருக்கிறார். சோ அன்னைக்கு இந்த வனவாசத்துல எழுதப்பட்ட திமுக வரலாறு இருக்குல்ல, அந்த வரலாறு இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நாம என்ன சொல்றோம், சரி குற்றம் நடந்து தொலைஞ்சிடுச்சு, அதுக்கப்புறம் ஒரு அரசாங்கம் எப்படி சார் இருக்கணும்? இப்ப ஸ்டாலின் சொல்லலாம், சரி நான் நல்லவங்க, என் கட்சியில எவனோ தப்பு பண்ணிட்டாங்க, நான் வந்துட்டு இன்டர்வியூ வச்செல்லாம் அவனை கட்சிக்குள்ள எடுக்க முடியாதுங்க, ஆனா அவன் தப்பு பண்ண அப்புறம் எவ்வளவு உச்சபட்ச தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிறேன், தப்பு பண்ண அப்புறம் என் கட்சிக்காரன் எல்லாம் சேர்ந்து எவன் தப்பு பண்ணானோ அவனைத்தான் நாங்க விமர்சனம் பண்ணி பேசியிருக்கிறோம், இந்த பெண்களை வந்துட்டு நாங்க வந்துட்டு தப்பா பேசல அப்படிங்கிற சூழ்நிலையை உண்டு பண்ணிருக்கணும்ல, பண்ணலையே.
நீதி பேரணி போறதுனால
அப்ப அவரும் துணை போறாரு தானே.
நீதி பேரணி பாஜக சார்பில் இந்த நீதி பேரணினால என்ன ஒரு மாற்றம் வந்துட போகுது?
மறுபடியும் மறுபடியும் நாங்க என்ன சொல்றோம், எவ்வளவு நாள் ஆச்சுல, யார் அந்த சார்னு நான் முதற்கொண்டு போஸ்டர் ஓட்டுறோம்ல, போஸ்டர் ஓட்டுனதை கிழிச்சிங்களே, யார் அந்த சாருங்கிறத கண்டுபிடிச்சு கிளிங்க சார், அதை நீங்க செய்யலையே.
நீங்க எதுனா உறுதியான நடவடிக்கை எடுத்து மக்களுக்கு நம்பிக்கை கொடுத்தா தானே எல்லாருக்கும் ஒரு பய உணர்வுங்கிறது போகும். அந்த மாதிரி நீங்க பண்ணிருந்தீங்கன்னா நாங்க ஏன் சார் நீதி கேட்டு நாங்க பேரணி நடத்த போறோம்? எங்க தலைவர், எங்க மகளிரணி மாநில தலைவி உமாரதி அவர்கள் தலைமையில மதுரையிலிருந்து சென்னை வரைக்கும் நீதி பேரணி வந்துட்டு நடத்த சொல்றாரு. ஏன் நீங்க நல்லா பண்ணுவீங்க, அதை பண்ண மாட்டோம் சார். இப்ப நாங்க தொடர்ந்து இதை பேசிட்டு இருக்கும் போதுதான் பெண்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரும். பிஜேபி மத்தியில ஆட்சியில இருக்கு, அண்ணாமலை தமிழகத்துல தலைவரா இருக்கிறாரு, திமுக அரசாங்கம் குற்றவாளிகளை கொஞ்சம் விடலான்னு நினைச்சா கூட இவரு விட மாட்டாரு, தொடர்ந்து பல்வேறு வகையில போராட்டத்தை நடத்திட்டே இருக்கிறாரு, நீதி நமக்கு கிடைக்கும். நாளைக்கு ஏதாச்சும் தப்பு நடந்தா கூட நாம வந்துட்டு போலீஸ போய் தேடி கொடுக்கலாம். இப்ப போலீஸ்க்கும் ஒரு பயம் வரும். எதனால? பிஜேபி தொடர்ந்து அழுத்தம் கொடுக்குது, பிஜேபி தொடர்ந்து நமக்காக போராடுது, அப்ப நம்ம பயப்பட வேண்டாம் அப்படின்னு நம்பிக்கை வரும் சார் மக்களுக்கு. தலைவன் என்பவன் தன் மக்களுக்கு நம்பிக்கை அளிப்பவனாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தலைவனாக தலைவர் அண்ணாமலை அவர்கள் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. ஒட்டுமொத்தமா இந்தியாவுக்கு குறிப்பா பெண்களோட பாதுகாப்புன்னு வரும்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கார். எங்க கட்சிக்காரங்க எல்லாருக்கும் அவர் சொல்றது இதுதான். மத்த விஷயத்துல நீங்க எப்படினாலும் ஒரு 4 நாள் போராடுறீங்க, மறுபடியும் வந்துட்டு பரவாயில்லனால கூட ஓகே, ஆனா பெண்கள் விஷயத்துல அப்படி இருக்காதீங்க, தொடர்ந்து போராடுங்கன்னு எங்க தலைவர் சொல்றாரு, எங்க பிரதமர் சொல்றார்.
இதுல எல்லா கட்சியும் ஒருங்கிணைச்சு போராடுறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
நாங்க ரெடியா தான் இருக்கிறோம். அது எல்லா கட்சியும் வந்துட்டு வருமானா it will take time. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு உட்கார்ந்திருக்க முடியாது. இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். ஒவ்வொருத்தரும் வந்துட்டு மன ரீதியா அவ்வளவு கஷ்டப்படுறோம். அதனால எங்க தலைவர் முதல்ல 6 அடி தான் சார் அடிச்சுக்கிறேன்னு சொன்னாரு, 8 அடி அடிச்சுக்கிட்டார். அதுவும் அங்க இருந்த பாஜக தலைவர் ஒருத்தர் போயிட்டு புடிச்சுக்கிட்டாரு அடுத்த அடி அடிக்கும் போது, இல்லைன்னா தொடர்ந்து அவர் அடிச்சுட்டே இருந்திருப்பார். என்ன மாதிரி அடிச்சுக்கிறாருங்க, எவ்வளவுக்கு ஒரு மனசு காயப்பட்டு இருந்தா தனது தங்கைய அந்த பெண்ணை நினைக்கிறதால தான் இந்த அளவுக்கு உணர்வு வருது. அந்த அளவுக்கு வந்துட்டு ஓங்கி ஓங்கி அடிச்சுக்கிறார்.
இந்த இடத்துல இன்னொரு சம்பவத்தை பதிவு பண்ணி ஆகணும். சாட்டையில் அடிச்சுக்கிறதுனால நீதி கிடைச்சிருமான்ற கேட்குற இதே திமுக காரங்க செந்தில் பாலாஜி அவர்கள் ஜெயிலுக்கு போகும்போது அங்க பிரதிஷ்டமெல்லாம் பண்ணாங்க.
இதுதான் திமுகவோட கலாச்சாரம். கேட்டா பகுத்தறிவு இயக்கம், நாங்க தான் பகுத்தறிவுவாதி, மத்தவங்க எல்லாம் பழமைவாதி, நாங்க முற்போக்குவாதி, எங்களோட கூட்டணிக்கு பேரே மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி இப்படிலாம் சொல்லுவாங்க. அவங்க விஷயத்துல அவங்க பண்றது எல்லாமே பிற்போக்கு தான், எல்லாம் பைத்தியகாரத்தம் தான் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் எங்க தலைவர் பண்றது ஒரு உணர்ச்சியின் வெளிப்பாடு. மகாத்மா காந்தி வந்துட்டு உண்ணாவிரதம் இருக்கும் பொழுது இங்கிலீஷ்காரனுக்கு எதிரா எப்ப அவன் வந்துட்டு துப்பாக்கி வச்சும் பீரங்கி வச்சும் சுட்டு கொன்னுகிட்டு இருக்கிறான், நீங்க உண்ணாவிரதம் இருந்து நீங்க சாப்பிடாம இருந்தா இந்தியாவுக்கு விடுதலை கிடைச்சிருமா அப்படின்னு நக்கல் பண்ணாங்க. ஆனா அந்த ஒரு தலைவன் தன்னை வெறுத்துக்கிட்டு தனக்கு தன்னை தண்டனை கொடுத்துக்கிட்டு உண்ணாவிரதம்லாம் இருந்து அகிம்சையிலேயே போராடி ஆங்கிலேய அரசு அந்த இங்கிலாந்து ஏகாதிபத்தியத்தையே அடிச்சு விரட்டினார். அது போலதான் தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு உறுதிமொழி எடுக்கிறாரு. என்ன நான் வருத்திக்கிறேன், இந்த ஆன்ம சக்தி இருக்குல்ல, ஆன்ம பலம் இருக்குல்ல, தன்னை வருத்தி செய்யக்கூடிய இந்த ஆன்ம பலம் மிகப்பெரிய அரிய காரியங்களை அரிய சாதனைகள்லாம் செஞ்சு முடிக்கும். அந்த மாதிரி இந்த தீய சக்தி திமுக அரசாங்கம், திறனற்ற திமுக அரசாங்கம், பெண்கள் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் அளிக்காத பெண் விரோத திமுக அரசாங்கம், மக்கள் விரோத தமிழர் விரோத திமுக அரசாங்கம் ஆட்சியிலிருந்து அகற்றப்படணும் அப்படின்னா மகாத்மா காந்தி போல இந்த அகிம்சை வழியில இறங்கணும். சீமான் அவர்கள் சொன்னது மாதிரி திமுக காரன் எவன்லாம் தப்பு பண்றானோ அவனைத்தான் நம்ம சாட்டையில அடிக்கணும். நமக்கு அவ்வளவு கோவம் வருது. சாதாரண தொண்டர்கள் எங்க எல்லாருக்கும் அவ்வளவுதான் கோவம் வருது. நாங்க நேதாஜி போலதான் இருக்கணும், அடிச்சு வெளுத்துறணும்னு தோணுது. யூனிவர்சிட்டிக்குள்ளவே ஒரு திமுக காரன் போட்டு ஒருத்தர் பண்றானா அவனுக்கெல்லாம் என்னடா சட்டம், தூக்கி போட்டு மிதிரான்னு தோணுது. தொண்டர்கள் அப்படி இருக்கலாம். தலைவன் காந்திஜி போலதான் யோசிக்கணும். அந்த மாதிரிதான் இது வந்துட்டு ஒரு நாகரிக சமுதாயம், ஒரு சிவிலைஸ்டு சொசைட்டி, டெமோக்ராட்டிக் கண்ட்ரி. எங்க போயிட்டு நம்ம வன்முறை எடுக்கக்கூடாது, தன்னைத்தானே தண்டிச்சுப்போம். இது காந்திய போராட்டம். அண்ணாமலை அவர்கள் முன்னெடுத்திருப்பது காந்திய அகிம்சை சத்தியாகிரக போராட்டம். அதனாலதான் பயந்து போய் அதை நக்கல் பண்றாங்க திமுக. இதோட சக்தி என்னன்னு தெரியும். இன்னைக்கு தலைவர் அடிச்சுக்கிட்டாரு, அதை நினைச்சு ஃபீல் பண்ணாத ஒரு பெண் உண்டா? திமுக இருக்கக்கூடிய கூலிக்கு மாரடிக்கக்கூடிய சில பெண் அப்படி பேசலாம்.
கனிமொழி அவர்கள் கேலி பேசுறாங்க.
இல்ல, அவங்க அப்படிதானே பேசுவாங்க. அவங்க ஆட்சி வரதுக்கு முன்னாடி எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன சொன்னாங்க? டெல்லியில போய் கூட பேசுவாங்க, இந்தியாவிலேயே அதிக விதவைகள் இருக்கக்கூடியது தமிழகம் தான், இதுக்கு காரணம் டாஸ்மாக் தான். நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா டாஸ்மாக மூடுவோம், அதுக்கு முன்னாடி எங்க திமுக காரன் நடத்தக்கூடிய சாராய தொழிற்சாலை இருக்குல்ல, சாராய ஆலைகள் எல்லாத்தையும் நாங்க மூடுவோம்னு சொன்னாங்கல்ல. ஆட்சிக்கு வந்த அப்புறம் மூடிட்டானே இருக்கிறாங்க. ஒரு சாலை ஒரு தொழிற்சாலை கூட மூடலையே, சாராய ஆலை ஒண்ணு கூட இவங்க மூடாம விட்டுட்டாங்களே. ரெட்டநாக்கு கனிமொழிங்க அவங்க. கனிமொழி உண்மையை பேசுறாங்களா? கருணாநிதியோட புள்ள எப்படி இருக்கும்? பொய்யா தான் பேசும். அதனால வேற எங்கேயாச்சும் பேசலாம். இவங்களும் மணிப்பூர் மணிப்பூர்னு பேசுவாங்க. இவங்க மணிப்பூருக்கு போனதுல நான் போயிருக்கிறேன், அங்க உள்ள சூழ்நிலை என்னன்னு தெரியும். அங்க மோரேன்னு ஒரு பகுதியில தமிழர்கள் நிறைய வசிக்கிறாங்க, பிரம்மாண்டமான கோயில் எல்லாம் கட்டிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க, அங்க என்ன பிரச்சனைங்கிறது அவங்க சொல்லுவாங்க. பிஜேபி ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி அங்க அவ்வளவு கலவரம் நடக்கும். பிஜேபி வந்த அப்புறம் தான் குறைச்சிருக்கிறோம். அந்த கலவரங்கிறது இன்னும் 100% குறைக்கப்படல, 90-95% குறைக்கப்பட்டிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா தான் குறையும் மத்ததெல்லாம். அங்க வந்துட்டு நடக்கிறதுக்கு இங்க இருந்து குரல் கொடுப்பாங்க, இங்க வந்துட்டு இந்த மாதிரி விஷயத்தை நக்கல் பண்ணுவாங்க. கனிமொழியா இருக்கட்டும், உதயநிதியா இருக்கட்டும், தயாநிதி மாறனா இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும், எல்லாம் கள்ள மௌனம் காக்குறாங்க. சும்மா ஒரு பேருக்கு வந்துட்டு போஸ்ட் மட்டும் கனிமொழி போடுறாங்க, வேற ஒண்ணுமே பண்ணல. நேரடியா போய் பார்த்துருக்கணுங்க. யாருக்கும் தெரியாம கூட போய் பார்த்து அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லியிருக்கணும். இல்லைன்னா அந்த ஆறுதல் அவங்களுக்கு கொடுக்கிற அளவுக்கு வெளியில பேசியிருக்கணும். ஆனா இவங்க செயல்பாடுகள் எல்லாம் மோசமான இருக்குது. அந்த பொண்ணியில தப்பு சொல்றாங்க, எங்கேயோ போய் புதற்குள்ள லவ் பண்ணிட்டு இருந்தாங்களா சொல்றாங்க. எப்படி இவ்வளவு மோசமா ஆபாசமா பேச முடியும் தெரியலையே. 18 வயசுக்கு மேல ஒரு ஆணும் பெண்ணும் அவங்க பேசலாம், அவங்களோட உரிமை இது. கோர்ட்டு சொல்லுது, சட்டம் சொல்லுது. அவங்க எங்க வெளியில சார் போனாங்க?
ஈசிஆர்ல போனாங்களா? பீச்ல நைட்டு 12 மணிக்கு அந்த மாதிரி நடந்தாங்களா? அப்படி நடந்தா கூட இன்னொருத்தன் போய் இதுல தலையிடக்கூடாது, அது அவங்களோட ஃப்ரீடம். போலீஸ் சொன்னீங்க நிக்காதீங்க வீட்டுக்கு போங்கன்னு சொல்லலாம். இன்னொரு திமுக காரன் அயோக்கிய பைய போயிட்டு ரேப் பண்ண முடியாது. ஆனா இது கேம்பஸ்குள்ளவே போயிட்டு இவ்வளவு பண்ணிருக்கிறான். அப்படிங்கும்போது மு க ஸ்டாலின் குரல் கொடுத்திருக்கணுமா இல்லையா? இல்லவே இல்லையே. இது மிகப்பெரிய அராஜகம். திமுக பண்றது மிகப்பெரிய அராஜகம், வன்மையான கண்டனத்துக்குரியது. தமிழக மக்கள் எல்லாம் ரொம்ப கொதிச்சு போய் ரொம்ப கோபத்துல இருக்கிறாங்க. நான் உண்மையாக சொல்றேன், 2026 சட்டமன்ற எலெக்ஷன்ல பாருங்க, இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மாணவியோட இந்த பாலியல் வன்கொடுமை விவகாரம் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணும். திமுக காரங்க யாரும் ஓட்டு கேட்டு மக்கள்கிட்ட போக முடியாது. குறிப்பா பெண்கள் எல்லாம் என்ன மாதிரி அவங்களை வந்துட்டு அசிங்கப்படுத்தி அனுப்புறாங்கன்னு பாருங்க. திமுக சார்பிலேயோ திமுக கூட்டணி சார்பில் நிற்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் டெபாசிட் இழப்பான். இதுதான் நடக்கும்.